இந்த அஞ்சலியோட கதையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கார்த்திகோட வாழ்க்கையில அவ வந்து இந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய கெடுதலை மட்டும் தான் பண்ணியிருக்கா, எந்த ஒரு நல்லதையுமே பண்ணல. அதுவும் இல்லாம சரி ஓகே, அஞ்சலி வந்து போனா இதுக்கு முன்னாடி கார்த்திகை விட்டு பிரிஞ்சிருந்தப்ப, அதாவது அஞ்சலி பண்ண தப்பால கார்த்திகை அடிச்சு விரட்டினதுக்கு அப்புறமா அஞ்சலி திருந்திட்டா அப்படின்ற மாதிரி நினைச்சு மறுபடியும் வந்து போனா கொண்டு வந்து சேர்க்க நினைச்சாங்க. ஆனா அப்ப கூட அஞ்சலி இது வரைக்குமே திருந்தாம இருந்துட்டு இருக்கா. இனிமே எந்த ஜென்மத்திலையும் அவ திருந்த போறது கிடையாது அப்படின்ற விஷயம் நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்போ இந்த அஞ்சலி, கார்த்திக் இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு நம்ம கௌதம் பேர்ல இருந்த அந்த மொத்த சொத்தையுமே எப்படி ஏமாத்தி வாங்கினாங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம கௌதம் பேருக்கு மறுபடியும் வர மாதிரி பண்ண போறாங்க. அதுக்காக இந்த அஞ்சலி எங்க போறா, என்ன பண்றா, உண்மையிலேயே அவ வந்து போயினா திருந்திட்டாளா, அதாவது கௌதம் இலக்கியா அதாவது தங்களை வந்து போயினா இந்த வீட்டை விட்டு துரத்துனதை அவங்க பெருசா எடுத்துக்கல. ஆனா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும் அப்படின்ற மாதிரிதான் நினைச்சாங்க. இப்போ அதாவது இந்த அஞ்சலி உண்மையிலேயே திருந்திட்டாளா அப்படின்றத ஃபாலோ பண்ணி பாக்குறாங்க. அதுலயும் இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திகை விட்டுட்டு அடுத்ததா இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி ரெண்டு பேரையுமே மீட் பண்றதுக்காக ஒரு இடத்துக்கு வந்து போறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. யார் மூலியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம ஏசிபி மகேஷ் சார் இருக்காரு இல்லையா, அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க என்னன்னு தெரியல, இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் அதாவது அஞ்சலியை மீட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுலயும் ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி தோணுது எனக்கு. அதுவும் இல்லாம இவங்க பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே ஏசிபி மகேஷ் சாருக்கு நம்ம கௌதம், இலக்கியா இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே வந்தது, அதுவும் இல்லாம கார்த்திக் பேருக்கு சொத்து மாறினது, இந்த விஷயம் எதுவுமே நம்ம கௌதம்க்கு தெரியாது அப்படிங்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாம அஞ்சலி எங்க போறா அப்படின்றத ஃபாலோ பண்ண சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கேவோட போனை வந்து பாத்தீங்கன்னா டேப் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்படி டேப் பண்ணும்போதுதான் கார்த்திக்கு தெரியாம இவங்க மீட் பண்ற விஷயம் தெரிய வருது. அந்த ஒரு விஷயத்த இலக்கியா கிட்ட சொல்றாங்க. சார் இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், அந்த லொகேஷன் என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நேரா இப்போ அந்த லொகேஷனுக்கு ஸ்பாட்டுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலியை எப்படியாச்சும் கார்த்திக் கிட்ட இருந்து பிரிச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சலி இப்போ இவங்களை துரத்துனது ஓகே, கார்த்திக் கூட சேர்ந்து ஒன்னா வாழ்ந்தா பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. பட் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாத்தையுமே நம்ம கௌதம் பேருக்கு மாத்தி ஆகணும், இல்ல அப்படின்னா அது பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிடும். அதாவது நம்ம ஜானகி எப்படி பயப்பட்டாங்களோ அதே மாதிரிதான் இப்ப நடக்க போகுது. அந்த ஒரு விஷயம் எல்லாமே நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வர போகுது. அதாவது இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் வந்துட்டு சீக்கிரமா உன்னோட பேருக்கு எல்லாத்தையுமே மாத்திட்டியா அஞ்சலி அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தாக்ஷாயணி இந்த எஸ்எஸ்கே இவங்களோட பிளான் இந்த அஞ்சலிக்கு தெரியாம இந்த அஞ்சலி முட்டாள்தனமா இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே இந்த சொத்து எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு அவ்வளவு உதவி பண்ணாங்க. அதுக்கு காரணம் என்ன, இவங்க கொடுக்குற, அதாவது இந்த அஞ்சலி கொடுக்குற அப்படின்ற மாதிரி சொன்ன 20% 30% கிடையாது. இந்த மொத்த சொத்தையுமே தான் பேருக்கு எப்படி எழுதி வாங்குறது, மொத்தத்தையுமே எப்படி ஆட்டிய போறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க எல்லாருமே வச்சுட்டாங்க. அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலியோட பேருக்கு எப்போ வந்து கார்த்திக் வந்து எழுதி வைக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாரோ அப்போ எல்லாமே எஸ்எஸ்கே தாக்ஷாயணியோட பேருக்கு மாறிடும். அதாவது இதுக்காக தான் இவங்க எல்லாமே பயப்படுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு இருந்தாங்க. அவங்கள மீறி எதுவுமே பண்ண முடியாம போயிட்டு இருந்துச்சு. நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கார்த்திக் அஞ்சலி இவங்க ரெண்டு பேருமே ஏமாத்துறது ஈஸின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போ வந்து கார்த்திக் கிட்ட இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே உன் பேருக்கு மாத்த போற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இருங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்த முடியும், ஒரே அடியா எடுத்த உடனே எல்லா சொத்தையுமே என் பேருக்கு மாத்துங்க அப்படின்ற மாதிரி சொன்னா கண்டிப்பா கார்த்திக் கேட்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம, இப்பதான் அந்த கம்பெனியை என் பேருக்கு மாத்திருக்கேன், அந்த கம்பெனியை யாருக்குமே தெரியாம உங்க பேருக்கு நான் சீக்கிரமா மாத்தி கொடுத்துறேன், எதை பத்தியும் நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயணி கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சொத்து எல்லாமே இந்த எஸ்எஸ்கே எடுத்துக்க போறாரு அப்படின்றதையும் தாண்டி கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற கம்பெனி ஒண்ணு இப்போ அஞ்சலி பேருக்கு மாறி கடைசியில இந்த எஸ்எஸ்கே அதை ஆட்டைய போட போறாரு அப்படின்றதுதான் நம்ம இலக்கியாவால ஏத்துக்கவே முடியல. அதுலயும் இந்த மாதிரி எப்படி சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட இருந்து இந்த சொத்தை நம்ம எழுதி வாங்குறது அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு அதுக்கு ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு அஞ்சலி. ஆனா ஒரு வழி வந்து பாத்தீங்கன்னா நம்மளால சீக்கிரமா செயல்படுத்த முடியாது. ஏன்னா கார்த்திக்கு டவுட் வந்துருச்சுனாலோ இல்ல நீ வந்து பாத்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே உன் பேருக்கு மாத்தி இந்த மாதிரிலாம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சா கண்டிப்பா கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒத்துக்கவே மாட்டான். அவன் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இன்னொரு வழி என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதாவது கார்த்திக் இறந்துட்டா இந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லி ராகவேந்திரத்தையும் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த அதாவது அஞ்சலி வந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க எஸ்எஸ்கேப்பா, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கார்த்திக் செத்துட்டா அந்த சொத்து என் பேருக்கு வந்துருமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இப்போதைக்கு லீகலா வந்து பாத்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாமே கார்த்திக் பேர்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது கணவர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த சொத்து எல்லாமே மனைவிக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏற்கனவே இந்த அஞ்சலியை விவாகரத்து கூட பண்ணாம தான் வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கார்த்திகை கொலை பண்றதுக்கு அஞ்சலி முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல ரொம்ப பதட்டப்பட்டாங்க. அதுவும் இல்லாம எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் அஞ்சலி என்ன சொல்றா, அஞ்சலியோட பிளான் என்னவா இருந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி பொறுமையா எல்லாத்தையுமே சொன்னாங்க. கடைசியில அஞ்சலியோட முகம் பார்க்கணுமே, எஸ்எஸ்கேப்பா தாக்ஷாயணிமா, அப்போ கார்த்திகை கொன்னுட்டா இந்த சொத்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா என் பேருக்கு வந்துரும்ல, அதுக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதாவது இப்போ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. உடனே எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி இருந்துட்டு அப்படியே நல்லவ மாதிரியே நடிச்ச உன்னோட பிளான் எல்லாமே எனக்கு தெரியும் அஞ்சலி, நீ வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகோட சொத்து எல்லாத்தையுமே ஆட்டி போட்டுட்டு ஏற்கனவே கார்த்திகை அடிச்சு துரத்ததா தானே பிளான் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமா நான் இதுக்கு முன்னாடி அந்த பிளான் எல்லாம் வச்சிருந்தேன், இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொன்னா நீங்க எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவீங்களா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவி பண்ணுவீங்களா, அதனாலதான் இதை பத்தி நான் சொல்லல. இப்போ அந்த ஒரு விஷயத்தினாலதான் நம்மளால அடுத்தடுத்த விஷயங்களை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இப்போ கார்த்திக் இறந்தாதான் அந்த சொத்து எல்லாமே எனக்கு வரும் அப்படின்னா, அடுத்தது நான் உங்களுக்கு தான் அந்த சொத்தை கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த அஞ்சலியோட பிளானை கேட்டதுக்கு அப்புறமா இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அடி பாவி, நீ கார்த்திக் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து இப்ப அனுபவிப்ப அப்படின்ற மாதிரி நினைச்சா, ஆனா இவ்வளவு பெரிய வேலையை பாப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்ன காரியத்தை வந்து இப்ப நீ பண்ணிக்கிட்டு இருக்க? உண்மையிலேயே உனக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை கிடைச்சது அந்த, அதாவது உங்க அம்மா செஞ்ச புண்ணியம் கிடையாது, உங்க அப்பா செஞ்ச புண்ணியம். ஆனா அப்படி இருக்கும்போது நீ அதை தக்க வச்சுக்காம எப்படி யாரை அழிக்கிறது, அந்த சொத்தை எப்படி ஆட்டை போடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இலக்கியா செம்ம கோவப்பட ஆரம்பிச்சாங்க. அதாவது இப்ப எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, அஞ்சலி 3 பேரோட பிளானும் தெரிஞ்சு போச்சு. கார்த்திக் கிட்ட இருந்து அந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டை போடுறதுக்காக இப்போ கார்த்திகே கொல்றதுக்கு இவங்க முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இலக்கியா இதை சும்மா விடுவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இலக்கியா ஏற்கனவே கார்த்திகை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டாங்க. அதுலயும் இந்த பிளான் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா உடனடியா கௌதம் கிட்ட சொல்லி கார்த்திகை நம்ம எப்படியாச்சும் சீக்கிரமா காப்பாத்தி ஆகணும், ஏன்னா அஞ்சலி ஒருத்தி வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகோட சப்போர்ட்டிவா இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்தா அஞ்சலி தான் கார்த்திக்கு யமனே அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்ல போறாங்க. இந்த விஷயம் நம்ம ஜானகிக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வைங்களேன், கண்டிப்பா ஜானகி உயிரையே விட்டுருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இப்போ என் புள்ள கௌதம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே தன்னோட மனசுக்குள்ள கார்த்திக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற ஒரு வேதனையும் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த வந்து யாராலையுமே ஏத்துக்க முடியாது. அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியமும் அஞ்சலியோட முகத்திரைய சீக்கிரமா கிழிச்செறிய போறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.